நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
வக்ஃபு வாரிய மசோதா தாக்கல், எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. வக்ஃபு சொத்துக்களை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் நிர்வகிப்பதில் உள்ள சிக்கல்களை களையவுள்ள வக்ஃபு வாரிய சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டில் லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான பார்லிமெண்ட் கூட்டுக்குழு முப்பதுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடத்தி மசோதா தொடர்பாக ஆய்வு செய்தது. இதில் பாஜக கூட்டணி எம்பிக்கள் கொண்டு வந்த பதினான்கு திருத்தங்கள் வாக்கெடுப்பு முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. எதிர்க்கட்சிகள் முன்வைத்த ஐநூற்றி எழுபத்தி இரண்டு திருத்தங்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டன. இதையடுத்து பார்லிமெண்ட் கூட்டுக்குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால் கடந்த முப்பதாம் தேதி லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து அறிக்கை தாக்கல் செய்தார். பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா தொடர்பான பார்லி கூட்டுக்குழுவின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. லோக்சபாவில் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் கூட்டுக்குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. ராஜ்யசபாவில் பாஜக எம்பி மேதா விஸ்ரம் குல்கர்னி அறிக்கையை தாக்கல் செய்தார். இந்த மசோதா மீது விவாதம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷமிட்டனர். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக லோக்சபா இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
And there is no reason for them to walk away from their constitutional obligation. They are not walking out from the house. And the entire nation is worked up with Waqf. Entire nation is looking up to the parliament to find a resolution to this issue. John Brittas, supplementary number one.
Sir, thank you very much, sir.
ராஜ்யசபாவிலிருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தனர்.
பெண் போலீஸை சீண்டிய ஐபிஎஸ் அதிகாரி சஸ்பெண்ட், டிஜிபி அதிரடி. சென்னை வடக்கு மண்டல டிராபிக் போலீஸ் இணை இயக்குநராக பணியாற்றி வருபவர் மகேஷ்குமார். ஐபிஎஸ் அதிகாரியான இவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக டிராபிக் பெண் போலீஸ் ஒருவர் சமீபத்தில் டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் புகார் அளித்தார். புகார் தொடர்பாக விசாரிக்க டிஜிபி சீமா அகர்வால் தலைமையில் விசாகா கமிட்டி அமைக்கப்பட்டது. பாலியல் தொல்லை புகாரில் அடிப்படை முகாந்திரம் இருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிந்தது. உடனடியாக இணை கமிஷனர் மகேஷ்குமார் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். விசாரணை தொடரும் நிலையில் மகேஷ்குமாரை சஸ்பெண்ட் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். விசாகா கமிட்டியின் விசாரணை அறிக்கையை தொடர்ந்து மகேஷ்குமார் மீது அடுத்தகட்ட நடவடிக்கை இருக்கும் என்று தெரிகிறது. ஏற்கனவே சிறப்பு டிஜிபி ஐஜி ஒருவரும் பாலியல் புகாரில் சிக்கி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சிக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகம் வர பாஜக மேலிட தலைவர்கள் தயக்கம், எதற்காக தெரியுமா? தமிழகத்தில் பல ஆண்டுகளாக பாஜகவின் வளர்ச்சிக்கு சிலர் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் உழைத்து வருகின்றனர். கடந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவில் பல புதுமுகங்களுக்கு போட்டியிட சீட் வழங்கப்பட்டது. இது கட்சிக்கு உழைத்தவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியது. சீட் கிடைக்காதவர்கள் மேலிட தலைவர்களை தொடர்பு கொண்டு தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். கடந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்திலிருந்து பாஜகவுக்கு ஐந்தாறு எம்பிக்கள் கிடைக்கும் என மேலிட தலைவர்கள் எதிர்பார்த்தனர். எனவே அதிருப்தியை வெளிப்படுத்திய நபர்களிடம் கட்சிக்கு அறிவித்த வேட்பாளரின் வெற்றிக்கு வேலை செய்யுங்கள், தேர்தல் முடிந்ததும் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள், வாரியங்கள், ரயில்வே, துறைமுகம் போன்றவற்றில் பதவிகள் வழங்கப்படும் என்று மேலிட தலைவர்கள் வாக்குறுதி அளித்தனர். ஆனால் தேர்தலில் பாஜக மற்றும் அதன் கூட்டணியிலிருந்து ஒருவர் கூட வெற்றி பெறவில்லை. இது கட்சி தலைமைக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இருப்பினும் மகாராஷ்டிரா ஃபார்முலா போல் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தமிழகத்தில் வெற்றி பெற்று பாஜக கூட்டணி ஆட்சியை உருவாக்க தேசிய தலைமை வியூகம் வகுத்துள்ளது. இதற்காக தமிழகத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகளுக்கும் மாற்றுக் கட்சிகளிலிருந்து வந்தவர்களுக்கும் மத்திய அரசின் நிறுவனங்களில் பொறுப்புகளை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக அவர்களின் சுய விபர குறிப்புகளையும் மேலிடம் பெற்றது. அதன் அடிப்படையில் இதுவரை பதவி வழங்காததால் அவர்கள் அதிருப்தியில் உள்ளனர். அவர்கள் டெல்லி சென்று மேலிட தலைவர்களை சந்தித்து எங்களுக்கு எப்போது பொறுப்பு வழங்கப்படும் என்று கேட்டபடி உள்ளனர். தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் சேர்க்கவும் கட்சி பணியை முடுக்கிவிடவும் மத்திய அமைச்சர்களை தொடர்ந்து தமிழகத்துக்கு அனுப்ப கட்சி மேலிடம் முடிவு செய்துள்ளது. அவர்களும் தமிழகம் வருகை தொடர்பாக தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்கள் பதவி கேட்டு மேலிட தலைவர்களை தொடர்ந்து வற்புறுத்தி வருகின்றனர். இதனால் தமிழகம் வர மேலிட தலைவர்களும் மத்திய அமைச்சர்களும் தயக்கம் காட்டி வருகின்றன என பாஜக வட்டாரங்கள் கூறுகின்றன.
கடற்படை விமான தளத்தில் வீரர் உடலில் பாய்ந்த குண்டு, அரக்கோணத்தில் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை விமான தளம் உள்ளது. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடற்படை அதிகாரிகள், வீரர்கள் பணியாற்றி வருகின்றனர். இங்கு கர்நாடகாவின் பெல்காமைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது பிரவீன் கடந்த மூன்று ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். நேற்று சக வீரர்களுடன் சேர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த பிரவீன் அறைக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். வெகு நேரமாகியும் அவர் திரும்பி வராததால் உடன் இருந்த வீரர்கள் அறைக்கு சென்று பார்த்தபோது உடலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். தகவலறிந்து வந்த அரக்கோணம் டவுன் போலீசார் பிரவீன் உடலை மீட்டு வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குடும்ப பிரச்சினை, பணிச்சுமை காரணமாக பிரவீன் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது துப்பாக்கியை கையாளும் போது தவறுதலாக வெடித்ததா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரிக்கின்றனர். குருக்களை அவமானப்படுத்திய திருமலை கோயில் இணை ஆணையர் சிவாச்சாரியார்கள் எதிர்ப்பு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பௌர்ணமி தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். பின்னர் ஆறு மணி நேரம் வரை வரிசையில் காத்திருந்து பௌர்ணமி தினத்தில் சுவாமி தரிசனம் செய்கின்றனர்.
இந்நிலையில் கோயில் தலைமை குருக்கள் இளவரசு பட்டம் ரமேஷ் நன்கொடையாளர் சிலரை தரிசனத்திற்கு அழைத்து சென்றார். இதை பார்த்த கோயில் இணை ஆணையர் ஜோதி, நீ என்ன இடைத்தரகரா என ஒருமையில் கேட்டுள்ளார். அதற்கு ரமேஷ் குருக்கள், நன்கொடையாளர்களைத்தான் நான் அழைத்து சென்றேன், பணம் வாங்கிக் கொண்டு யாரையும் அழைத்துச் செல்லவில்லை என பதிலளித்தார். என்னிடம் அனுமதி பெற்றுத்தான் நீ அழைத்து செல்ல வேண்டுமென பக்தர்கள் முன்னிலையிலேயே ஒருமையில் கூறியுள்ளார். தலைமை குருக்களை அவமானப்படுத்திய இணை ஆணையரை கண்டித்து பூஜையில் ஈடுபட்டிருந்த சிவாச்சாரியார்கள் அனைவரும் யாகசாலையில் திடீர் தர்ணாவில் ஈடுபட்டனர்.
ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது? நான் என்ன டீச்சர் போகாம ஒரு பிரச்சனை அவ்வளவு பெரிய விஷயம் ஊர்ல இருக்கிற எல்லாம் போன் பண்றான். நீ இப்போ போன் பண்ற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன இங்க வரதான் அங்க கோலம் ஒரு மணி நேரமா நடக்குது. சொல்லல பண்றீங்க. ஒரு கோயில் ஒரு பிரச்சனைனா தலைவருக்கு தெரியலையா? நீங்க போறா ரெண்டு நிமிஷத்துக்கு முன்ன போன் பண்றீங்க. நான் டீச்சிங் அங்க போங்க. நீங்க கேட்டா ஒரு பெரிய இதுவாக்குறீங்க ஒவ்வொன்றுத்தையும். இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது சொல்லணும். ஓடியாரு. நான் டெத்துக்கு வந்து கூட்டிட்டு தலை கூட காயில டெத்துக்கு போய் கூட்டிட்டு தலை கூட காயில ஓடியாரு. நீங்க போன் பண்ணதுனால தான் தெரியுது எனக்கு ஓடியாரு.
தகவலறிந்து வந்த கோயில் அறங்காவல் குழு தலைவர் ஜீவானந்தம் மற்றும் உறுப்பினர்கள் குருக்களிடம் சமாதானம் பேசினர். அவர்களின் பேச்சுவார்த்தையை ஏற்று சிவாச்சாரியார்கள் தர்ணா போராட்டத்தை கைவிட்டனர். ஆனால் கோயில் இணை ஆணையர் ஜோதி கடைசி வரை தான் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செங்கோட்டையன் வீட்டுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு. அதிமுகவில் தன்னை விட ஜூனியர்களான பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டோர் தன்னை புறக்கணிப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கலக்கத்தில் இருந்து வந்தார். அத்துடன் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலரான முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன் தன்னிடமிருந்து ஒதுங்கி பழனிசாமி பக்கம் சாய்ந்ததால் அவருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதாக புலம்பி வந்தார். இந்நிலையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்ததாக பழனிசாமிக்கு விவசாயிகள் சார்பில் நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் படம் இல்லாததால் விழாவை புறக்கணித்ததாக செங்கோட்டையன் கூறியிருந்தார். இது அதிமுகவில் திடீர் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த விஷயத்தில் செங்கோட்டையன் தரப்பை சமாதானம் செய்ய பழனிசாமி முயற்சிக்கவில்லை. இதுவும் செங்கோட்டையன் உஷ்ணத்தை அதிகப்படுத்தியது. இதனால் சென்னையில் கட்சி தலைமை அலுவலகத்தில் காணொலி வாயிலாக நடந்த டெல்லி அதிமுக அலுவலகம் திறப்பு, சென்னையில் நடந்த முக்கிய நிர்வாகிகள் கூட்டம் உள்ளிட்டவற்றை செங்கோட்டையனும் அவருடைய ஆதரவு நிர்வாகிகளும் புறக்கணித்தனர். அதே நேரம் நேற்று முன்தினம் இரவு முதல் கோபி குள்ளம்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையன் பண்ணை வீட்டுக்கு துப்பாக்கி ஏந்திய எஸ்ஐ மற்றும் நான்கு போலீசார் பாதுகாப்பு பணிக்கு தமிழக அரசால் நியமிக்கப்பட்டுள்ளனர். வீட்டின் உள்ளே செல்வோர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். ஈரோடு கோபி சாலையிலும் போலீசாரை நிறுத்தி அவரது வீட்டுக்கு செல்வோரை கண்காணித்தனர். செங்கோட்டையன் தரப்பில் போலீஸ் பாதுகாப்பு ஏதும் கேட்கவில்லை என அவரது ஆதரவாளர்கள் கூறினர். தமிழக அரசு உத்தரவுப்படி போலீசார் தன்னிச்சையாகவே துப்பாக்கி போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துள்ளனர். பழனிசாமி செங்கோட்டையன் மோதலை பெரிதுபடுத்தி திமுக அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறது, அது நடக்காது என்றும் அவர்கள் கூறினர். கட்சியின் தலைமையை செங்கோட்டையன் விமர்சித்துள்ள நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை எழுந்துவிடக்கூடாது என்பதற்காக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
இது வழக்கமான பாதுகாப்பு ஏற்பாடுதான் என ஈரோடு எஸ்பி ஜவஹர் கூறினார். மதுரையில் இடித்து அகற்றப்பட்ட மாட்டுத்தாவணி தோரண வாயில் ஜேசிபி ஆபரேட்டருக்கு சோகம். மதுரையில் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள நுழைவு வாயில்களை இடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கு ஆறு மாதம் அவகாசம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி மாநகராட்சி சார்பில் நேற்று இரவு இரண்டு ஜேசிபிக்கள் மூலம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள நக்கீரர் தோரண வாயிலை இடிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது எதிர்பாராத விதமாக இடிபட்ட தோரண வாயில் ஜேசிபி வாகனம் மீதே விழுந்தது. இதில் சிந்தாமணியைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் நல்லதம்பி, ஜேசிபி டிரைவர் நாகலிங்கம் ஆகியோர் இடிபாடுகளுக்குள் சிக்கினர். தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். பலத்த காயத்துடன் நல்லதம்பி மீட்கப்பட்டார். பல மணி நேரத்துக்கு மேல் போராடி மீட்கப்பட்ட நாகலிங்கம் இறந்தார். இதையடுத்து மாட்டுத்தாவணி பகுதியில் அறிவிப்பின்றி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இதனால் மாட்டுத்தாவணி ஆம்னி பஸ் ஸ்டாண்டுகளுக்கு செல்லும் பயணிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகினர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். இரண்டு பள்ளிவாசல்களில் திருட்டு, பணம், தங்க காசுகள் கொள்ளை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி காட்டுதலை வாசல் பகுதியில் அல் ஜாமி உல் முனவர் மஸ்ஜித் பள்ளிவாசல் உள்ளது. இந்த பள்ளிவாசலில் உருது படிக்கும் குழந்தைகளுக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பட்டமளிப்பு விழா நடக்க உள்ளது. இதற்காக திரட்டப்பட்ட நிதி நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் பள்ளிவாசலில் இருந்துள்ளது. நேற்றிரவு பள்ளிவாசலுக்குள் மாஸ்க் அணிந்தபடி புகுந்த மர்ம நபர் மூன்றரை லட்சம் ரூபாய் பணத்தையும் அங்கிருந்த ஒரு சவரன் தங்க நாணயத்தையும் கொள்ளையடித்து தப்பினார். இன்று காலை பள்ளிவாசலை திறந்த நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதே நபர் முன்னதாக ஆறுமுக நகர் அமானத் பள்ளிவாசலில் அலுவலக அறையில் உள்ள பீரோவை உடைத்து ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் திருடி சென்றதும் தெரிய வந்துள்ளது. பள்ளிவாசல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது குறித்து ஜமாத் தலைவர் சையத் முகமது புகாரி கொடுத்த புகாரில் வடக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நான்கு வயது குழந்தை மரணம், தவறான ஊசி காரணமா? உறவினர்கள் போராட்டம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அடுத்த மலையடிப்பட்டியைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவரது நான்கு வயது மகன் பொன்மாறன் கழுத்தில் கட்டியிருப்பதாக கடந்த பத்தாம் தேதி திருநெல்வேலி ஐகிரவுண்ட் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். நேற்றிரவு பொன்மாறனை ஸ்கேன் எடுப்பதற்காக அழைத்து சென்றனர். அங்கு லேப் டெக்னீஷியன் ஒருவர் பொன்மாறனுக்கு ஊசி போட்டுள்ளார். சிறிது நேரத்தில் பொன்மாறன் பரிதாபமாக இறந்தான். இதை கேட்டு அவனது பெற்றோரும் உறவினரும் அதிர்ச்சியடைந்தனர். காலையில் நலமாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்த குழந்தை எப்படி இறந்தான் என கூறி மருத்துவக் கல்லூரி முதல்வர் அறை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கண்ணீர் விட்டு கதறியது காண்போரை கண்கலங்க செய்தது.
ஒரு ஊசியில பாய் பையன்.
தகவல் இருந்ததும் போலீசார் விரைந்து சென்று உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய விசாரணை நடத்தி நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் கூறியதால் அனைவரும் கலைந்து சென்றனர்.
இப்ப ரெண்டு நாள் வந்து பையன் நல்லா தான் இருந்தா, நல்லா ஓடி விளையாண்டான். ஏன் இப்ப புதன்கிழமை இன்னைக்கு காலையில நிலவரப்படி கூட ஸ்கேன் எடுக்க நடந்துதான் வந்தான்.
நடந்து வந்தான். ஆனா இதுல என்ன தப்பு நடந்ததுன்னா, அந்த ஊசி ஓட்டு ஸ்கேன் எடுக்க வந்தது வந்து ஊசி ஓட்டது வந்து முறையான டாக்டர் படிச்சு வந்த டாக்டரும் கிடையாது, ஒரு கம்பவுண்டரும் கிடையாது. ஏதோ ட்ரைனிங் பையனை வச்சு ஊசி போட சொல்லியிருக்காங்க. இந்த நிர்வாகத்துல எப்படி ஊசி போடலாம் அதை வச்சு? இந்த நிர்வாகம் இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில ஒரு ஊசி போடுறதுக்கு ஆள் கிடையாதா? ஆனா இது அந்த பையன் வலிக்கு அப்படின்னு சொன்ன உடனே இவங்க இன்னும் போர்ஸ் பண்ணி அமைக்கிருக்கிறாப்ல. அமுக்கு அந்த முழு முழு மருந்து செலுத்துதான் அந்த பையன் சாவுக்கு காரணம். இப்ப அந்த பையன் வந்து ஊசி போட்ட உடனே இறந்துட்டான். இது வந்து மருத்துவர்களுக்கும் தெரியும், போலீஸ்காரங்களுக்கும் தெரியும்.
அவங்களே எப்படி தகவல் கொடுத்தாங்க உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து காலையில நாங்க கேட்டதுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அந்த பையன் காலையில இறந்துட்டான்.
பார்க்க விட்டாங்களா உங்களை? அது பார்க்க விட்டாங்க.
பார்க்கல விட்டாங்க. அதாவது செயற்கை சுவாசம் போய்கிட்டு இருந்தது.
ஜெயலலிதா அம்மாவை எப்படி உள்ள வச்சிருந்தாங்களோ அப்படி உள்ள வச்சுட்டாங்க.
இருங்க, செயற்கை சுவாசம் போய்கிட்டு இருந்தது. அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு ட்ரீட்மெண்ட் பாக்குற இடத்துல போலீஸ்காரங்களுக்கு என்ன வேலை? காலையில இருந்து நாலு தடவை எதுக்கு வந்து எங்களை வந்து நீங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்கன்னு எங்களை வந்து எதுக்கு சொல்லணும்? அதான் என் கேள்வி, சரிங்களா? இப்போ வந்து இப்போ அவங்க இறக்கல, ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குன்னா போலீஸ்காரங்களுக்கு அந்த இடத்துல என்ன வேலை? ஏதாச்சும் பிரச்சனை நேரத்துல அங்க வரணும். இப்ப இந்த ஆஸ்பத்திரியில நூறு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, அவங்களும் ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. ஏன் அவங்களால போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்களா? எங்களை மட்டும் ஏன் விசாரிக்கணும்? நீங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்கன்னு எங்கிட்ட வந்து ஏன் சொல்லணும்? அப்பனா இது
எத்தனை மணி இருக்கும் இந்த சம்பவம் நடக்கும்? விசாரிக்கிறது எத்தனை மணி இருக்கும்?
நான் காலைல பன்னெண்டு மணிக்கு வந்தேன் சார். ஒரு பன்னெண்டே கால். நான் அதுக்கு முன்னாடி விசாரிச்சாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா நான் வந்த அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துல போலீஸ்காரங்க வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்கு எங்கிட்ட வந்து சொல்லணும்? ஏன்னா முறையா பையன் உயிரோட தான் இருந்திருக்கு. அப்பனா ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு போலீஸ்காரங்க வந்து எங்கிட்ட வந்து சொல்லணும்? அதான் என் கேள்வி. இதுக்கு கேட்டா அவங்க முறையான ஆன்சர் கொடுக்க மாட்டாங்க. அது வேற ஆள் வந்து பண்ணாங்க. ஏன் ஒரே டிபார்ட்மெண்ட்ல தானே வேலை பார்க்குறாங்க, எதுக்கு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்ப அதை கேட்டா பே பேச்சு மழுப்புறாங்க. இப்ப எல்லாம் கூட்டம் எல்லாம் கலைஞ்ச அப்புறம் நைட்டு ஒன்பதரை மணி அளவுல பையன் இறந்துட்டான்னு சொல்றாங்க. நான் அதுவும் இல்லாம நான் டாக்டர்கிட்ட தனியா ஒப்பீனியன் கேட்டேன். ஒரு டாக்டர் இதய துடிப்பு கம்மியா இருக்குங்கிறாரு, ஒரு டாக்டர் கட்டி இருக்கிறங்கிறாரு. அது என்னதான் பையனுக்கு பிரச்சனை? எனக்கு வந்து அது தெரியணும். இப்ப கடைசி டாக்டர் பேரு எனக்கு தெரியாது சார். என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு. நான் டாக்டர்கிட்ட கேட்டு எனக்கு வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அந்த டாக்டர் அந்த பையன் நல்லா தான் இருக்கிறா, கட்டி தான் ட்ரீட்மெண்ட் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன ஆதாரம் என்கிட்ட இருக்கு. நான் இது தேவைப்பட்டா நானும் அதை ரிப்போ மீடியாவில நான் போடுவேன்.
பின்னர் இன்று காலை ஐகிரவுண்ட் அரசு ஹாஸ்பிட்டல் முன்பாக குழந்தையின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தவறான சிகிச்சை அளித்த டாக்டரை டிஸ்மிஸ் செய்யக் கோரியும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைந்து போகச் செய்தனர்.